Example two point two டூல ஃபோர்த் சம் மாடுலஸும் ஆர்குமெண்ட்டும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஜென்ரலா ஒரு complex number x plus ஐஒய்க்கு மாடுலஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஆர் அப்படின்னு சொல்லுவோம். அது root of real part square plus imaginary part square. Argument ஆல்பாங்கிறது என்ன அப்படின்னா tan inverse of modulus of y by x. ஓகேவா? இப்ப கிவன் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாருங்க, ரூட் த்ரீ மைனஸ் ஐஏ. இதுக்கு மாடுலஸ் எடுக்கணும் அப்படின்னா என்னது? R is equal to square root of real part square plus imaginary part square. So root three square plus minus one square. இங்க ஸ்கொயர் ரூட் ஸ்கொயரும் கேன்சல் ஆகி த்ரீ இருக்கும். இதுக்கு ஸ்கொயர் எடுத்தீங்கன்னா ஒன்னு, which is equal to root four. இதுக்கு ரூட் எடுத்தீங்கன்னா டூ கிடைச்சிடும். அடுத்தது ஆல்பா. ஆல்பா is equal to என்னது? Tan inverse of modulus of y by x. Modulus of yனா minus one divided by xங்கிறது root three. மாடுலஸ்க்குள்ளார வந்ததுனால மைனஸா இருந்தாலும் பிளஸ்ஸா இருந்தாலும் நம்ம ஆன்சர் என்னவா இருக்க போகுது? அதுக்குள்ளார இருக்கிறது பிளஸ்ஸா மாத்திக்கணும். One by root three. எப்ப டேனோட value one by root three கிடைக்கும்? பை பை சிக்ஸ், அதாவது தேர்ட்டி டிகிரி இருக்கும். ஆல்பா வந்து என்னது? Pi by six. ஆனா நம்ம தீட்டான்னு தான் நம்ம சொல்லணும் இல்லையா? அதுக்கு இந்த குவாட்ரண்ட் ரூல் படி நம்ம இந்த ஆல்பா தீட்டாவோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிடணும். அப்ப இங்க பாருங்க, ரியல் பார்ட் வந்து பிளஸ், இமேஜினரி பார்ட் வந்து மைனஸ். அப்ப பிளஸ் கமா மைனஸ்னு எந்த குவாட்ரண்ட்ல வரும்? ஃபோர்த் குவாட்ரண்ட்ல வரும். ஃபோர்த் குவாட்ரண்ட்ல இங்க தீட்டா அந்த மாதிரி நம்ம அளக்கும் போது என்னது? இங்க ஆல்பான்னு வச்சுக்கிட்டோம்னா இங்க ஆல்பா அதனுடைய நெகட்டிவ் சைடு. இங்க தீட்டான்னு என்னது? மைனஸ் தீட்டான்னு சொல்லுவோம் இல்லையா? அதனுடைய ஆங்கிள் ஃபோர்த் குவாட்ரண்ட்ல மைனஸ் ஆஃப் அப்படின்னு வந்துடும் அந்த ஆங்கிளோட value. So theta is equal to minus alpha. நம்ம கண்டுபிடிச்சிருக்க வேல்யூ என்னது? My pi by six. Minus ஆல்பாங்கும் போது minus pi by six. Therefore r is equal to two, theta is equal to minus pi by six.